சமீபத்திலே தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை, நாம் கல்வி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. மத்திய அரசு நீங்கள் புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நாங்கள் கல்வித்துறைக்கு நிதியை நாங்கள் வழங்குவோம், இல்லையே நாங்கள் வழங்க மாட்டோம் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். நம்முடைய மொழி தாய்மொழி தமிழ். தமிழ் என்பது உலகத்தில் பழமையான மொழி, யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நம் மொழியை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். இப்ப இருக்கின்ற அரசியல் சூழலில் மத்திய அரசு நீங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். மாநில அரசு, தமிழக அரசு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு நிதி வேண்டும் என்று ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் பழமையான மொழி நம்முடைய மொழி, அதாவது நம்முடைய தாய்மொழி. இதை விட பெருமை ஏதாவது இருக்குமா நமக்கு? நமக்கு ஒரு கௌரவம் மட்டும் இல்லாத ஒரு கர்வம் கூட, ஏய் என் மொழி தாண்டா உலகத்துல பழமை, அப்படி ஒரு கர்வம். நீங்க ஒரு பக்கம் நீங்க மத்திய அரசு குறை சொல்றீங்க, மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க. யாரும் எந்த மொழியும் திணிக்க கூடாது, திணிக்கவும் முடியாது. கத்துக்கலாம், எந்த மொழி வேணா கத்துக்கலாம். இந்திய கத்துக்கலாம், பிரெஞ்சை கத்துக்கலாம், மலையாளம் கத்துக்கலாம், தெலுங்கு எதை வேணா கத்துக்கலாம். கத்துக்கிறது தப்பு கிடையாது. அதை திணிக்க கூடாது. திணிப்புனா இதை ஏத்துக்கலைன்னா நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் சொல்றது நிச்சயமா தவறு, இந்த கொள்கையே தவறு. அதே வேளையில இதை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. அரசியல் செய்யக்கூடாது. இப்ப அரசியல் நடந்துட்டு இருக்குது. எதுக்கு அரசியல் நடக்குது? இன்னும் பத்து மாதத்துல தேர்தல் வருது, அதுக்காக இங்க ரெண்டு பேரும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதில் சரி, நான் கேட்கிற ஹிந்தி திணிக்க வேண்டாம், தமிழுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? கல்வி என்பது அனைவருக்கும் தரமான இலவச கட்டணம் இல்ல சுமை இல்லாத கல்வி கொடுப்பது அரசு கடமை. It is the fundamental duty of the government to give quality education to all, free education. ஆனா இங்க கல்வி வியாபாரம் கேட்கறாங்க. தனியார் கல்வியில ஹிந்தி படிக்கிறாங்களே, அரசு கல்வி கல்வி ஏன் நீங்க அப்படி இந்த நிலையை உருவாக்குனீங்க? இவங்க ஆட்சிக்கு அறுபத்தி ஏழுக்கு வர்றதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் எத்தனை தனியார் பள்ளிக்கூடங்கள் இருந்தது தெரியுமா? வெறும் இருபது பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள். இருபதுல இருந்து அறுபத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள்ல ஐம்பத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள். அப்ப நீங்க என்ன நீங்க இவ்வளவு காலமா பண்ணீங்க? கல்விக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அப்போ தமிழ்நாட்டுல தமிழ் தெரியாம பள்ளிக்கூடம் மட்டும் இல்ல, கல்லூரி மட்டும் இல்ல, முனைவர் பட்டம் பெறலாம். எவ்வளவு ஒரு கொடுமை இது! வேற எந்த மாநிலத்திலும் அப்படி செய்ய முடியாது. கர்நாடகாவில கன்னடம் தெரியாம அங்க யாரும் படிக்க முடியாது. கேரளாவில மலையாளம் தெரியாம அங்க படிக்க முடியாது. ஆந்திராவில தெலுங்கு தெரியாம அங்க யாரும் பட்டம் வாங்க முடியாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழ் தெரியாம தமிழ் படிக்காமல பட்டம் வாங்கலாம், என்ன வேணா படிக்கலாம். அப்ப நீங்க என்னையா செஞ்சுட்டு வரீங்க இவ்வளவு காலமா? இதைத்தான் ஐயா கேட்கிறார். இந்த கேள்விதான் ஐயா கேட்கிறார்.
நீங்க என்ன பண்ணீங்க? சரி, நீங்க அவங்கள குறை சொல்றீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் செய்யவும் போறது கிடையாது. என்ன தேர்தல் வருது, இப்ப அடுத்தது மூணாவது போர், நாலாவது மொழி போர், ஐந்தாவது மொழி போர். அதுக்கப்புறம் ஊடகங்கள்லாம் இதை வச்சுக்கிட்டு விவாதம் பண்ணிக்கிட்டு அது இந்தி திணிப்பா, இந்தி கத்தேருதா, அது பிரெஞ்சா, இது ஜெர்மனா, இதுதான் இதுதான் அரசியல். நீங்க என்ன பண்ணீங்க தமிழுக்காக? ஒண்ணும் பண்ணல. நீங்க அவங்கள குறை சொல்றீங்க, சரி, சரியான குறை சொல்றீங்க, நானும் ஏத்துக்கிறேன், எதுவும் திணிக்க கூடாது. ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க பண்ணிட்டு, நீங்க செஞ்சிட்டு, தமிழுக்காக நீங்க இவ்வளவு செஞ்சேன்னு சொல்லிட்டு நீங்க அவங்கள குறை சொன்னா அதை ஏத்துக்கலாம். ஆனா ஒண்ணுமே செய்யாம குறை சொல்றீங்க.